ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இயேசுவில் பிரியமானவர்களே, மாதத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமை கூடுதலாக நம்முடைய இருதயத்தை அல்லது உள்ளத்தை இயேசுவிடத்தில் திருப்புவது அல்லது சரி செய்து கொள்வது அல்லது ஆன்ம பரிசோதனை செய்வது, நம்முடைய குடும்பத்தை திருதி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுவது, அதற்கு உதவியாக இந்த நாளுடைய செய்தியும். வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் உண்பது ஏன்? கேள்வியை பரிசேயர்கள் கேட்கிறார்கள். அல்லது இன்னொரு விதத்தில் பாவிகளோடு வரித்தனும் பழகுவது ஏன்? இப்படிதான் கேள்வி வருகிறது. இல்லை என்றால் வேறு விதத்தில் ஏன் இயேசு ஆண்டவர் அவர்களோடு இருக்கிறார் என்று நீதிமான்களாக கருதி கொண்டு அவர்கள் கேட்கின்ற கேள்வி. பரிசேயர்கள், மறை வல்லுநர்கள், சதுசேயர்கள், படித்தவர்கள், அவர்களுடைய பார்வை அது. It is their perspective. ஆனால் இயேசுடைய பார்வை என்பது வேறு. யார் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த சாதி தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி, இதெல்லாம் யார் உருவாக்கியது? அடிமை எஜமான், இதெல்லாம் யார் உருவாக்கியது? யாரோ ஒருவருக்கு ஆதிக்கம் செலுத்த விரும்புகிறார்கள், அதனால் தாழ்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால் இப்படிப்பட்ட கட்டமைப்பு மனிதனுடைய சுய லாபத்திற்காக வெளிவந்தது தான் இப்படிப்பட்ட கட்டமைப்புகள், வர்ணாசிரம தர்மங்கள் எல்லாம். ஆனால் இதெல்லாம் மனிதன் மனிதனுக்காக ஏற்படுத்தியது. ஆனால் இங்கே ஆண்டவர் he wants to show his solidarity. That's a right word. He wants to show the solidarity with the sinners, with the tax collectors. வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும், யாரெல்லாம் காயப்பட்டவர்கள், யாரெல்லாம் நொந்து சமூகத்தில் வாழ்பவர்கள், சாதாரண மக்களோட ஆண்டவர் தன்னை ஐக்கியப்படுத்த விரும்புகிறார். எவ்வளோ அழகு கடவுளுடைய பார்வை என்பது அதுதான். யாரெல்லாம் காயப்பட்டவர்கள், மனசுக்குள்ளாக வேதனையோடு அல்ல தாழ்த்தப்பட்டவர்களாக பல பேர் கருதப்பட்டாலும் இப்படிப்பட்ட மனிதர்களோடு மக்களோடு தான் கடவுளுடைய அழகான ஒன்றிப்பு, ஐக்கியம் என்பது அமைகிறது. அதில் உதாரணமாக மத்தேயுடைய அழைப்பையும் நாம் பதிவு செய்யப்படுகிறது. மத்தேயு என்றால் கடவுளுடைய கொடை என்று எபிரேய மொழியில் அர்த்தம். உண்மையாலுமே கடவுளுடைய கொடையாக தான் அவருடைய நற்செய்தி நூல் நமக்கு அமைந்திருக்கிறது எழுத்துக்கள் மூலமாக. ஆக மத்தேயுவை அழகான ஒரே ஒரு கேள்விதான், ஜஸ்ட் ஒன் கொஸ்டின். மத்தேயுவை நினைத்து பார்த்தால் அது ஒரு வியப்பாக இருக்கிறது. ஏனென்றால் அவர் வரி வசூலித்து கொண்டு, டாக்ஸ் கலெக்டர், வரி வசூலித்து கொண்டு, அதாவது ரோமையர்களுக்கு வரி வசூலித்து கொடுக்க வேண்டும், அதுபோக எவ்வளவு வரிகள் எல்லாம் வசூலித்து கொள்ளலாம். மக்கள் வெறுத்தார்கள், பணம் குவிந்து கொண்டே இருந்தது, மக்கள் வெறுத்தார்கள். மத்தேயு வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை, நிறைவில்லை, நிம்மதி இல்லை, முழுமை இல்லை, ஒரு விதமான விரக்தியும் சோர்வும் என்ற சூழ்நிலையில்தான் இயேசுடைய பார்வைப்படுகிறது. The powerful, the magical eye on Matthew by Jesus. அந்த ஒரு பார்வைக்குள்ளாக ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கி ஒரே ஒரு சென்டென்ஸ் தான், ஜஸ்ட் ஃபாலோ மீ, என்னை பின்பற்றி வா. ஒரே ஒரு கேள்விதான். அங்கே என்ன நடந்திருக்கும்? மத்தேயு தன் வாழ்க்கையில் நிறைவில்லாமல் இருந்தபொழுது இயேசுனுடைய அந்த கேள்வி அல்லது இயேசுனுடைய அழைப்பு ஒரு மிகப்பெரிய சேஞ்சாக மாறுது. அந்த ஒரு மாற்றத்தை அவர் விருந்தோம்பலால் விருந்து வைத்து கொண்டாடுகிறார். தன்னுடைய மகிழ்ச்சியை, ஆண்டவருடைய அழைப்பை தன்னுடைய மகிழ்ச்சியால் அவர் கொண்டாடுகிறார். எவ்வளவு அழகானது. அதுதான் the total transformation என்று சொல்வார்கள். கிரேக்க மொழியில் த மெட்டனோயா, மெட்டனோயா என்றால் டோட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், முழு மாற்றத்தை மத்தேயு தன்னை வெளிப்படுத்துகிறார். இனி என் வாழ்க்கையில் பொருளும் அல்ல, என்னுடைய வாழ்க்கையில் இந்த பற்றும் அல்ல, இயேசு ஒருவர்தான், அவர்தான் என் கதியும் முழுமையும் செழுமையும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் என்று அந்த ஒத்த வார்த்தைக்கு தான் மொத்தத்தையும் கொடுத்துவிட்டு இயேசுவுக்கு பின்பாக செல்லுகிறார். அது அப்படிப்பட்ட வாழ்வுதான் நீங்களும் நானும் வாழ அழைக்கப்படுகிறோம். சில உதாரணங்களை மட்டும் சொல்ல உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். உதாரணத்திற்கு ஹைட், டக்ளஸ் ஹைட் என்பவர், அவர் ஒரு நாத்திகவாதி, கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று சொன்னவர் தான், கடவுளை மறுத்தவர். ஆனால் ஒரு கட்டத்தில் இயேசுவால் தொடப்பட்டு சாட்சியாக மாறினார் ஒரு நாத்திகவாதி டக்ளஸ் ஹைட் என்பவர். இன்னொருவர் பீரி தாமஸ் என்பவர் கஞ்சா கடத்தல் வழக்கில் திருட்டு தொழிலில் ஈடுபட்டு கொலை செயலுக்கு தொடர்புடையவர். இயேசுவால் தொடப்பட்டார், மீட்படைந்தார், சாட்சி பகர்ந்தார். ஜான் நியூட்டன் என்ற நபரானவர், அவர் மனித தன்மைக்கு எதிராக அடிமை வியாபாரத்தை செய்தவர். ஆனால் ஒரு கட்டத்தில் கடவுளுடைய அன்பாய் உணர்ந்து அழகான பாடலை எழுதினார். த அமேசிங் கிரேஸ் என்ற அழகான பாடலை எழுதினார். கடவுளுடைய அற்புதமான அருள் என்று தன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு எழுதப்பட்ட பாடல். இப்படி பல மனிதர்கள் அன்றைக்கு மத்தேயுவை அழைத்த கடவுள் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அழைத்து கொண்டுதான் இருக்கிறார். திருப்பலி என்றால் என்ன நினைக்கிறீர்கள்? It's a invitation, it's a beautiful invitation from God. எப்படி மத்தேயுவை அழைத்த கடவுள் இன்றைக்கு உங்களையும் என்னையும் அவருக்கென அழைத்து கொண்டே இருக்கிறார். It's could be the family life or could be the religious life. துறவரமோ இல்லறமோ கடவுளுடைய அழைப்பு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டு தான் இருக்கிறது. பதில் என்ன? What is our response? What is our response to Jesus? When Jesus gives an invitation, just follow me, என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னால் நமது பதில் என்ன? ஆக மத்தேயு எல்லாவற்றையும் விட்டுவிட்டு the Jesus is my life என்று சென்றது போல நாம் செல்ல முடியுமா? இயேசுவுக்காக வாழ முடியுமா என்ற கேள்விக்கான பதிலை தேடும். அதில் வெளிவந்தது தான் அழகான அந்த கூற்றுக்கள், இயேசுடைய அழகான கூற்றுக்கள். மருத்துவர் நோயற்றவருக்கல்ல, நோயுற்றவருக்கே தேவை, பலி அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்ற அருமையான பதில்களெல்லாம் வெளிவந்தன. ஆகவே அன்புக்குரியவர்களே, நேர்மையாளர் அல்ல பாவிகளை தான் அழைக்க வந்தேன் என்கிறார். இயேசு ஆண்டவருடைய இறை அனுபவம் நமது வாழ்வின் அனுபவமாக மாறட்டும். இயேசுவின் கேள்விக்கு நம்முடைய பதில் என்ன என்பதை தேடுவோம். மத்தேயுவை அழைத்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் தினசரி அழைத்து கொண்டே இருக்கிறார்.